சித்தாமூர் அடுத்த அமைந்தங்கரணை கிராமத்தில் உள்ள பாஞ்சாலி அம்மன் கோவிலில் வசந்த விழாவை முன்னிட்டு துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் அடுத்த அமைந்தங்கரணை கிராமத்தில் ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தை ஒட்டி துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேபோல் இந்த ஆண்டு பாஞ்சாலி வசந்த விழாவை ஒட்டி துரியோதனன் படுகளம் நடந்தது. கடந்த மாதம் கொடியேற்றத்துடன் இவ்விழா தொடங்கப்பட்டு மகாபாரத சொற்பொழிவு, வில் வளைப்பு, சுபத்திரை திருமணம், பாஞ்சாலி துகில், அர்ஜுனன் தபசு, குறவஞ்சி, கிருஷ்ணன் தூது, கர்ணன் மோட்சம் உள்ளிட்டவைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து பாஞ்சாலி அம்மனின் வசந்த திருவிழாவான துரியோதனன் படுகளம் நடந்தது. இந்த நிகழ்வில் கோவில் அருகே களிமண்ணால் 25 அடி துரியோதனன் சிலை செய்து வைக்கப்பட்ட இடத்தில் பீமன் மற்றும் துரியோதனன் வேடமிட்ட கூத்தாடிகள் மகாபாரத்தில் போரிடும் போர்க்கால காட்சி போல் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். அதன்பின் திரௌபதி அம்மனுக்கு பூச்சூடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.